இந்த வீடியோவில் கோயம்புத்தூரில் இருக்கிற 5 சிறப்பான கோயில்களை பற்றியும் அந்த கோயிலோட வரலாறை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
கோயில் நட வேற பூட்டியிருக்குங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கோவிலோட கட்டுமான பணியெல்லாம் வேறு லெவலில் இருக்குதுங்க. நானே எதிர்பார்க்கல இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. காய்ஸ் இப்போ கார் வந்துருச்சு பாருங்கள். இன்னைக்கு ஒன்றாவது நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம். காய்ஸ் பார்த்தீங்களா, இதுதான் பண்ணாரியம்மன் கோயில். இந்த கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம். இந்த கோயிலோட ஸ்கிரிப்சர்ஸில் வேறு லெவலுக்கு. நான் இப்போ ஃபஸ்ட் டைம் வரேன்.
இந்த கோயில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மைசூர் போகிற ரோட்டில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் அம்மன் சுயம்புவாகவும் தெற்கு பக்கம் பார்த்த மாதிரியும் காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவிலில் வர மக்களுக்கு விபூதிக்கு பதிலாக புற்று மலை தாங்க பிரசாதம் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதம் நடக்கிற குண்டம் திருவிழாவில் பல லட்சம் மக்கள் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இங்கே ஆடு மாடுகளையும் குண்டத்தில் இறங்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பல மாவட்டங்களும் மக்கள் வந்து இங்கே அம்மனை வணங்குறாங்க.
நானே எதிர்பார்க்கல இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மை, தொழுநோய், குழந்தை வரம் இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த கோயிலில் தீர்வு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் ஈரோடு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள்.
காய்ஸ் இப்போ நெக்ஸ்ட்டு எங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென் திருப்பதி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
காய்ஸ், ஃபோன் கேமராலாம் உள்ளே கொண்டு போக அலௌட் இல்லைனா என்னால் உள்ளே வீடியோ எடுக்க முடியல. அதனால் ஸோ சாரி. இந்த கோயில் சிறுமுகை ரோடு ஜடையம்பாளையத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் சிறுமுகை போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள்.
காய்ஸ் நாங்கள் இப்போ பாலமலை அரங்கநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம். செம காற்றடிக்கு, நான் பேசுகிற கூட உங்களுக்கு சரியாக கேட்காது. இப்போ நான் கோயிலுக்கு போயிட்டு உங்களை வீடியோவில் காட்டுறேன்.
இந்த கோயில் பெரியநாயக்கன்பாளையம் போகிற வழியில அங்கே அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்க பெருமாள் சுயம்புவாக காட்சி தராருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொதுவாக பெருமாள் கோயில்னாலே அங்கே இருக்கிற மூலவர் சயன கோலத்தில் காட்சி தராங்க. ஆனால் இங்கே இருக்க மூலவர் நின்ற கோலத்தில் கிழக்கு பார்த்த மாதிரி காட்சி தராருங்க. அதுதான் இந்த கோயிலோட சிறப்பம்சமாக கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பூங்கோதை தாயாரும் செங்கோதை தாயாரும் வடக்கு மற்றும் தெற்கு பார்த்த மாதிரி மூலவர்கிட்ட காட்சி அளிக்கிறாங்க. இங்கே இருக்க குழந்தை மனத்துலேயும் மாங்கல்ய மரத்தையும் நீங்கள் வேண்டி கயிறு கட்டி வழிபட்டீங்கன்னா நம்ம வேண்டுதல் பலிக்குங்கிறது இங்கே விசேஷங்க. அது மட்டும் இங்கே கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்கள் வந்தீங்கன்னா பக்தர்களோட கூட்டம் அதிகமாக இருக்குங்க.
காய்ஸ் இப்போ பாருங்க, மழை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் பாருங்க, மழை தான் தீ செடியுது. நாங்களும் போக முடியும், கஷ்டப்பட்டு இருக்கோம். மழை நின்னாதான் போக முடியும். காய்ஸ் இப்போ நாங்கள் பெரியநாயக்கம்பாளையத்தில் இருக்கிற வராகினி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கோயில் இப்போ பாதி கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் வேறு லெவலில் இருக்குது.
இந்த கோயில் 2004 வராகினி மந்திராலயா ட்ரஸ்டால் இந்த கோயில் கட்டப்பட்டதுங்க. இங்கே இருக்க மூலவர் 10 அடி உயரத்தில் 8 கைகளோட காட்சி தராங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு கைகளிலிருந்து உலகத்தில் இருக்க தீமைகளிலிருந்து பக்தர்கள் காப்பாற்றுற ஆயுதங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் இங்கே ஹனுமான், சனீஸ்வரர், காலபைரவர், ஐயப்பன், பத்ரகாளி, துர்கை, முருகர், பாதாள வராகி போன சிலைகள்லாம் இந்த இடத்துல இருக்குதுங்க. இந்த கோயிலில் பஞ்சமி பூஜை, அஷ்டமி பைரவ பூஜை, வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை, பௌர்ணமி பூஜை, துர்கா பூஜையில் இந்த கோயிலில் நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம், வீடு கட்டுறது, குழந்தைக்கு பேர் வைக்க விசேஷம் எல்லாம் இந்த கோயிலில் அம்மனை வேண்டி நடைபெறுதுங்க.
காய்ஸ், இதான் நாங்கள் கடைசியாக வந்திருக்க கோயில், கண்ணம்பாளையத்தில் இருக்கிற பாலதண்டாயுதபாணி முருகர் கோயில். இப்போ இந்த கோயில் தான் இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் பயணத்தை முடிக்க போகிறோம். கோயில் நடவோட பூட்டி இருக்குங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பூசாரி சொல்கிறாரு 5 மணிக்கு தான் வருவேன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக 4:50 ஆயிடுச்சு. இன்னும் 10 நிமிஷத்தில் நாங்கள் உள்ளே போய் காட்டுறேன். காய்ஸ், கோயில் திறந்துட்டாங்க, நாங்கள் இப்போ உள்ளே போய் காட்டுறேன்.
இந்த கோயில் இருக்க மூலவர் சார் அப்படியே பார்க்க பழனி முருகரை போலவே இருப்பாருங்க. அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா 18 சித்தர்களோட உருவ சிலையும் இங்கே இருக்குங்க. இந்த கோயில் இருக்கிற கோபுரம் பார்க்கறதுக்கு ரொம்ப வேறு லெவலில் இருக்குங்க. இந்த கோயிலில் வைகாசி விசாக பண்டிகை தான் இந்த கோயிலை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இங்கே அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி விரதம் இதெல்லாம் இந்த கோயிலில் விசேஷமாக இருக்குதுங்க.
காய்ஸ், நாங்கள் கோயில் எதிர்பார்த்ததோட வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். எனக்கே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு பாருங்கள். அப்படியே பழனிக்கே வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. நல்லா காற்று அடிக்குது, அதனால் நான் பேச செய்ய உங்களுக்கு கேட்காது. நாங்கள் போன கோயிலில் உங்களுக்கு எந்த கோயில் நீங்கள் போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பேஜ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே காய்ஸ், பாய்.